பிரதோஷங்களில் சனி பிரதோஷம் மட்டும் ஏன் இத்தனை சிறப்பானது என்று உங்களுக்கு தெரியுமா? பிரதோஷங்களிலேயே மிகவும் சிறப்பான பலனை தரக்கூடியது சனி பிரதோஷமாகும். சிவபெருமான் பாற்கடலில் இருந்து தோன்றிய நஞ்சினை உண்டு தேவர்களை காப்பாற்றியது தேய்பிறை திரையோதசி கூடிய சனிக்கிழமை என்பதால் சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. சிவபெருமான் சனி பகவானின் குரு ஆவார். அதனால் சனி பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவனை வழிபடுபவர்களுக்கு சனி பகவான் எந்த துன்பமும் அளிப்பதில்லை. மாறாக அமைதியையும் ஆசியையும் வழங்குவார். குறிப்பாக குழந்தை இல்லாதவர்கள், திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் என்பவர்கள் சனி திரியோதசி அன்று விரதம் இருப்பது சிறப்பானது. சனி பிரதோஷத்தன்று விரதம் இருந்தால் சனியின் தீய பாதிப்புகளில் இருந்து விடுபட முடியும். சனி பிரதோஷம் நாளில் விரதம் இருப்பவர்கள் பணம் பிரச்சனைகள் உள்ளிட்ட அனைத்து விதமான துன்பங்களில் இருந்தும் விடுபடுவார்கள். இந்த நாளில் தசரத சனி ஸ்தோத்திரம் பாராயணம் செய்தால் சனியின் பரிபூரண அருளை பெற முடியும். சனி சாலிசா மற்றும்